தனுசு ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன மாதிரியான பலன், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. அதே சமயத்தில் இந்த மாதம் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி சூரியனோட சேர்ந்து அமர்கிறார். அதாவது பாக்யாதிபதியோட தொழில் ஸ்தானாதிபதி இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகம் பெறுகிறது. அதே இந்த வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று, அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் பகவான் ஆட்சி பலம் அடைகிறார். அது உங்க ராசிநாதனோட இணைவு பெற்று, அப்போ இந்த மாதம் முழுவதும் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதாவது தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் லாபம் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய தனுசுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய பார்வை, உங்க ராசிநாதனுடைய பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்போ உங்களுடைய எண்ணம், செயல்பாடுகள் எல்லாம் லாப நோக்கில எப்படி அடுத்த, அதாவது ஒரு வருமானத்தை பெருக்குவது என்கின்ற ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மை இருக்கும். புதிய கிளைகளை ஆரம்பிப்பீர்கள். ஒரு சில தனுசு ராசி என்பவர்கள் சொந்த தொழிலில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். திறமையான தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஸோ தனுசுக்கு தொழில், வியாபாரம் சிறப்பு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ப்ரமோஷன் கிடைக்கும். அட்டகாசமாக இருக்குது. அதாவது வேலையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருந்தாலும் கூட, ஏன்னா கடந்த ஒரு வருடமாகவே உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தார். எதிர்ப்பு, அப்போ நீங்கள் போய் எதிராளிகள் வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு சிறப்பு இல்லாத மாதிரி ஏதோ போகுதுங்கிற தன்மையில் இருந்தது அல்லவா? இப்போ அது அப்படியே மாறப்போகிறது. வேலையில் புதிய, அதாவது என்ன, அதாவது இதுவரைக்கும் எந்த வேலையில் எப்படி ஒரு திருப்தி இல்லாமல் இருந்ததோ இப்போ திருப்தி கிடைக்கும். வேலையில் திருப்தி கிடைக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அல்லவா? அந்த திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாத தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் வேலை கிடைத்துவிடும். அதன் மூலம் மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, இடமாற்றம், ஊர் மாற்றம், எல்லா மாற்றங்கள் எது வந்ததோ அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், தனம், குடும்பம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நான்காம் இடம், தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கு.
அதுவும் சனி சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். சுக்கிரன் என்கின்ற சுகபோகத்துடன் இருக்கக்கூடிய அவனோட அந்த லாபாதிபதியாகவும் அந்த சுக்கிரன் வர்றார். உச்ச பலத்தோடவும் உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன நடக்க போகுது? தனம் பெருகப் போகிறது. தனஸ்தானத்தின் அதிபதியோட சுக்கிரன் என்கின்ற கிரகம் இணைவு பெற்று சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால தனத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கான அத்தனை ஏற்பாடுகள் முன்னிருந்து நிறுத்தக்கூடிய தன்மை, புதிய உறவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல நான் சொல்லுவேன். ஏன்னா குரு என்கின்ற ஒரு சுப கிரகம் உங்கள் ராசியை பார்க்கிறது, முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறது, தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால் ஒரு தொடர்புகள், அதாவது ஒரு நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். அந்த நண்பர்களின் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. புதிய உறவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் என்கின்ற பந்தத்துக்குள் என்ட்ரியாவதற்கான வாய்ப்புகள். அப்போ திருமண பந்தத்துக்குள் என்ட்ராகி ஒரு புதிய உறவு, அதாவது ஒரு வரன் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த உறவு உள்ள உங்கள் என்ட்ரி ஆன உடனே உங்களுக்கு மறு மறுமலர்ச்சி, அதாவது ஒரு மலர்ச்சி என்கின்ற தன்மை. குடும்பத்தில் இதுவரைக்கும் ஒரு சுப காரியம் இல்லாமல் ஒரு மாதிரியாக இருந்தது. இப்போ ஒரு திருமண பந்தத்திலிருந்து அடுத்த பரிணாமம் உங்களுடைய வளர்ச்சி. இந்த திருமணத்துக்கு அப்புறம் ஒரு உறவு உங்களோட என்ட்ரியான பிறகு உங்களுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறப்போகுது. ஸோ அந்த அமைப்புங்கிறது இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும். அப்போ என்ன, திருமணம் ஆகப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்கள் இணையக்கூடிய நிகழ்வுங்கிறது சாத்தியமாகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போல அஞ்சாம் இடத்தில் புதன் உட்கார்ந்திருக்கார். ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். காதல் கைகூடும். அதாவது காதல் உறவு ஒரு புதிய என்ட்ரி உங்களுக்குள்ள வரக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் காதலில் இருந்தவர்கள் கூட காதல் திருமணம் என்கின்ற பந்தத்துக்குள் இணையக்கூடிய தன்மைகள் சிறப்பு பெறும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி நீச்சமாக இருந்தார். ஆனால் இந்த மாதத்தினுடைய இறுதியில், அது குறிப்பாக சொல்ல போனால் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வந்து அமரும் போது நிச்சயமாக காதல் கை கூட போகிறது. காதல் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. ஒரு சிலர் காதலுக்குள்ளே போய் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், ஒரு மாதிரியான தடைகள் இருந்திருந்தாலும் கூட இந்த மாதத்தினுடைய இறுதியில் அது சுமூகமாக முடியக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த வைகாசி மாதம். குழந்தைகள் படிப்பு அட்டகாசமாக இருக்க போகுது.
தான் என்ன படிக்கணும் என்கின்ற ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதம். தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய, நான் இதைத்தான் படிக்க போகிறேன், இதுதான் நமக்கு கிடைக்க போகுது, இந்த காலேஜுக்கு தான் நான் போக போகிறேன், இந்த கோர்ஸ் தான் நான் எடுத்து படிக்க போகிறேன் என்கின்ற தன்மை ஆணித்தரமாக உங்களுக்குள்ள பதியக்கூடிய தன்மை, அதுக்குள்ளே போகக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ படிப்பு நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். பாக்கியாதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கார், வேலை கிடைக்குங்க, நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும். ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடியது, அது அரசு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை. அரசு வேலை கிடைக்குதோ இல்லையோ அரசாங்க வேலைக்குத்தான் போகணும் என்கின்ற எண்ணப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ அரசு வேலை, அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் எண்ண ஓட்டங்களை செலுத்தக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதிகாரம், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள், ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நியர்களுடன் பழகுதல், இதெல்லாமே சிறப்பு பெறும். கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் அங்கே செட்டில் ஆகக்கூடிய தன்மை, பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். இதுவரைக்கும் வெளிநாட்டு எண்ணம் இல்லாத தனுசுக்கு கூட இப்போ வெளிநாட்டுக்கு போகலாமே, அங்கே போய் சம்பாதிக்கலாமே என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ அவருடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த வைகாசி மாதம். ஏன்னா ஆறாம் இடம் என்பது நோயை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தில் தந்தை காரக கிரகம் இருக்கிறதுனால தந்தை கொஞ்சம் மருத்துவ செலவுகள், தந்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது, தந்தை க சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்வது இது தனுசுக்கு சிறப்பு. தந்தையை நன்றாக நீங்கள் பார்த்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த தனுசு ராசி என்பவர்கள் தந்தை, தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தையை நன்றாக பார்த்து கொள்வது, தந்தையோட கருத்து வேறுபாடாமல் ஏற்படு வராமல் பார்த்து கொள்வது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு தந்தை அல்லவா, சூரியன் அல்லவா? அப்போ தந்தையை நன்றாக பார்த்து கொண்டால் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்குங்கிறது தான் அமைப்பு.
ஸோ இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு தனுசுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் சூப்பராக அழகாக அற்புதமாக ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். ஸோ குருவை இன்னும் வலுப்படுத்தினீங்கன்னா உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். அப்போது வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு அனைத்து விதத்திலும் மேன்மை. அஞ்சாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா குலதெய்வத்தை சென்று வழிபடுவது, அதாவது குழந்தை குழந்தை சார்ந்த விஷயத்தில் சிறப்பு பெறணும்னா குலதெய்வத்தை சென்று வழிபட்டீர்கள் என்றால் நன்மை நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், என்ன தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் செயல்படுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு நல்லது என்கின்ற விதி கொடுப்பினை இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் அமையும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்குது. உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.